கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபரக்ஷாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரஹரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ். தினம் தினம் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பலன், அது மட்டும் இல்லாத ஆன்மீக தகவல், நம்ம ரொம்ப பயனுள்ள சில தகவல்கள்லாம் நம்ம டெய்லி சொல்லின்னு இருக்கோம். என்னுடைய இன்ஸ்டாலையும் சரி, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்லேயும் சரி, டெய்லி அப்டேட்ஸு இந்த ஆன்மீக விஷயங்கள் நிறையா எடுத்து அவங்க பார்க்கும் பொழுது, சார் எத்தனை விதமான பூஜை புனஸ்காரணங்களை சொல்லியிருக்கேன், நாங்கள் இதை பார்த்து தான் இதை நாங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி தான் இன்றைக்கி நல்லாயிருக்கும், இப்படி நிறைய விஷயம் சொல்லும்போது ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சியை தருது. இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் பார்க்க போகிறோம். நம்மளுடைய காசி யாத்திரை வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ப்ரீமியமாக புக் பண்ணக்கூடிய, ப்ரீமியமாக போகக்கூடிய இந்த யாத்திரை உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்து கொண்டிருக்கும். இன்றைய தினத்தில் பஞ்சாங்க குறிப்பு இதோ. 19/2/2025 மாசி மாதம் 7ஆம் திருநாள் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சுவாதி காலை 9:27 பின்பு விசாகம். இன்றைய திதி சஷ்டி காலை 6:13 பின்பு சப்தமி. இன்று முழுவதும் சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். மேஷராசிக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்னைக்கு விசாக நட்சத்திரம் ரொம்ப விசேஷகரமான நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் முருகப்பெருமானுக்குண்டான நட்சத்திரம். நேற்றைய தினம் சஷ்டி இருந்தது, இன்னைக்கு விசாகம் இருக்கு. பாருங்க, தினம் தினம் எப்பவுமே முருகப்பெருமானுக்கு விசேஷமான அனுதினமாக மாறுது. அதனால் இன்றைய தினத்தில் முருகப்பெருமானை வழிபடுறது, வேல் விரதம் படிக்கிறது, அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா வேல் பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷமான நாளாக இன்றைய தினம் உண்டு. 12 ராசிக்குண்டான பலாபலன் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 12 ராசிக்குண்டான பிரத்யேக பலன்கள் இதோ. மேஷ ராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் மனசில் தோணின்னு இருக்கும். ஒன்று ரைட், ஒன்று ராங். ஒரு புத்தி இது செய்யலாம், இதுதான் கரெக்ட், இது பர்ஃபெக்ட். மனசில் இன்னொன்று no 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 no, இதை பண்ணவே பண்ணாத, இது சரிப்படாது அப்படின்னு மனசு சொல்லும். இன்னொரு அதெல்லாம் கிடையாது, கரெக்டாக தான் இருக்கும். இன்னொரு மனசு சரிவிடாது. இப்போ இந்த ஷேர் மார்க்கெட்டில் போடுறவா, அதே சமயத்தில் பார்த்துட்டுனா பணம் மற்றவங்களுக்கு கொடுக்குறவங்க, கொடுக்கல் வாங்கல், புதிய விஷயங்கள் இன்றைக்கி எதுவும் பண்ண வேண்டாம். இன்றைக்கி அவ்வளோ விசேஷங்கள் கிடையாது. புது விஷயங்கள் எதுவும் செயல்படுத்தல் வேண்டாம். குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரம், பரணி கிருத்திகைக்கும் அப்படித்தான். ஆனால் இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. மற்றவாளை பற்றி காசிப்ஸ் பேச வேண்டாம். மற்றவங்க நம்மளை பற்றி இவங்க இப்படி சொன்னாங்க, உங்களை பற்றி என்ன தெரியுமா சொன்னா, என்ன தெரியுமா தெரியுமா, இதை கேட்டவங்க மனசு குதிச்சிடும். எதுவுமே கொதிக்காது. அப்படியே ஃப்ரீயாக விட்டுடுங்க, ஃப்ரீயாக விட்டுடுங்க. சொன்னாலா சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னு நினச்சி பாருங்களேன். அடுத்த தடவை அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, மூட்டு கொடுக்க மாட்டாங்க, அவங்கள பற்றி இன்னொருத்தர் சொல்ல மாட்டாங்க. அதனால் எதையுமே பெருசாக எடுத்துக்க வேண்டாம். இன்றைய தினத்தில் மேஷ ராசி அன்பர்கள் பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போங்க. பிள்ளையார்கிட்ட போய் வக்ரதுண்ட மகாகாய கோடி சூரிய சமர்ப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதாம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தோனே இந்தி நிலம்பரி போலும் ஏற்றன் நந்தி மகந்தன் ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றே விநாயகனே வெவ்வினை வேறறுக்கவல்லான்னு பிள்ளையார வழிபட்டு இன்றைய தினத்தில் இருந்தால் எந்த பாதிப்பும் இல்லை, எல்லாம் நல்லதுதான் இன்றைய தினம். ரிஷபராசி நண்பர்களுக்கு ரிஷபத்துக்கு இன்றைய தினம் வேலை வாய்ப்பு கூடி வரும். நினைச்சது நடக்கும். மனசுல சில விஷயங்கள் தோணும், இன்ட்யூஷன் அப்படியே நடக்கும், அப்படியே நடக்கும். ஒருத்தர் ஃபோன் பண்ணுவா, இப்போதான் நினைச்சேன், உடனே ஃபோன் பண்றாளே, ஆச்சரியம், ஆனால் உண்மை அப்படிங்கிற மாதிரி இன்றைய தினத்துல இருந்துட்டு இருக்கும். மனசுல நிறைய யோசனைகள் இருக்கும், அதெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும், கவலைப்பட வேண்டாம். உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. ரொம்ப நாளாக உடம்பு முடியாது இருந்தா பத்தல அவ ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது நல்லது. ஒரு காரியம் தடங்களாய் தான் நடக்கும், ஆனால் திருப்பி முயற்சி பண்ணுவேன், நீங்கள் சக்ஸஸாக முடிஞ்சிடும், கவலைப்பட வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள்லாம், எங்கள் வீடு தான் பெருசு, அவ நீங்கள் எப்படி என்னோட அப்பாவை எப்படி, என் சித்தப்பா அதை எப்படி நீங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஃபைட்டெல்லாம் இன்றைய தினத்தில் இருந்துன்னு இருக்கும். நீங்கள் ஒன்று பேசுறது, அவா ஒன்று பேச, அவா ஒன்று பேச, நீங்கள் இப்படியெல்லாம் சில கருத்து வேறுபாடுகள் கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கி எழுத்துப்பூர்வமாக ரைட்டராக அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருந்துட்டு இருக்குவாங்க, சினிமாக்காக அந்த ஒர்க்கெல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்குவாங்க, 4 பேர்த்த போய் சந்திக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ப்ளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கிறவங்க இன்றைக்கி என் மனசில் ஒரு ஆசை, கரெக்டாக அந்த புல்லட் வாங்கணும்னு நினைக்கிறேன், நான் வந்து கார் வாங்கணும்னு நினைக்கிறேன், இந்த கார் இந்த இதே கார் தான் இது வாங்கணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆசைகள் மனசில் இருக்கும் பாருங்களா, அந்த ஆசைகளுக்கெல்லாம் ஒரு பெரிய பலன்கள் கிடைக்கும் கூடிய சீக்கிரம். ரிஷபராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடு தான் மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புதமான வழிபாடு உங்களுக்கு. மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப பிடித்தமானவாளை சந்திப்பீங்க. உற்றார் உறவினர் சொந்த பந்தங்கள்லாம் சந்திப்பேன். குழந்தைகளுக்காக ஏதேனும் ஒரு பொருள் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுவேன். குழந்தைகள் மூலமாக பெரியவர்களுக்கும் பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய நல்ல நாள்.
சில அம்மா அப்பா வந்து இந்த குழந்தை ஃபஸ்ட்டு வார்த்தை பேசும், அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க, ரொம்ப ஆனந்தப்படுவா. குழந்தைகள் காமிக்கக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவா, ரொம்ப ஆனந்தப்படுவா. அந்த மாதிரி இந்த ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நடக்கும் பாருங்க, அது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். என் குழந்தை பெருசாயாச்சு அப்பா, நானும் 7 வயசு 8 வயசு 9 வயசு, ஆனால் அந்த அந்த ஸ்ட்ராங்காக பேசுகிறான் பார்த்தியா, டாடா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவா. இன்னைக்கு ஏதேனும் இந்த ஸ்கூல்ல எல்லாம் ஏதாவது காம்படிஷன் வச்சுருந்தான்னா ஜெயிச்சுடுவாவா. ஒருத்தட்ட பேசி காரியத்தை ஜெயிப்பா. அப்பா அப்பா மாதிரியே இருக்கா, அம்மா மாதிரியே இருக்கா, இப்படியெல்லாம் அதை எடுத்து சொல்லும் பொழுது ரொம்ப ஆனந்தப்படுவேன், ரொம்ப சந்தோஷப்படுவேன், ரொம்ப பெருமைப்படுவேன். அதே மாதிரி இடம் வாங்குறது, வீடு வாங்குறதுன்ற யோசனை வீட்டில் ஏதாவது பேசும்போது ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். அப்பா கடவுள் ஒரு விடிவு காலம் கொடுத்தார், ஒரு நல்ல விஷயத்தை பேசுகிறாளே அப்படின்னு சந்தோஷப்படக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு முக்கிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், பெருமை இருக்கும், பாராட்டுதல் இருக்கும். அந்த மாதிரி நடக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் மிதுன ராசி நண்பர்களுக்கு உண்டு. ஸ்கூல் காலேஜ் நடத்தின்னு இருக்கோம், கரஸ்பாண்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய லேண்டு சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு சில ப்ராப்ளம் எல்லாம் குடும்பத்துக்குள்ளேயே இருந்துட்டு இருக்கோம், அதெல்லாம் பேசி தீர்க்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் மீனாட்சி அம்பாள் வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புதமான வழிபாடுங்க. கடகராசி நேயர்களுக்கு, கடகராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அம்மாவுக்கு எதுவும் உடம்பு சரியில்லை, உடனே அதை பார்த்து தெரியும் சரி பண்ணுறது. என்னமோ தெரில, 2-3 நாள் அந்த இருமல் இருந்துகிட்டே இருக்குது, காய்ச்சல் இருக்கிற மாதிரி தொண்டை வலி இருந்துகிட்டே இருக்குது, என்னமோ கண் சம்பந்தமான உபாதை அப்படியே உறுத்திகிட்டே இருக்குது, முதுகு வலி வரக்கூடாது, வந்ததுன்னு வைங்களேன் என்னால் தாங்கவே முடியாது. இந்த மாதிரி இந்த உடல் பிரச்சனை, உடம்பு சம்பந்தமான விஷயங்களை பற்றி நிறைய இன்றைக்கி பேசுவீங்க. அவளுக்கு முடியலன்னு எனக்கும் முடியல, இது என்ன எனக்கு தானே முடியல, உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறதெல்லாம் வீட்டில் சில பேச்சுவார்த்தைகள்லாம் இன்றைய தினத்தில் இருக்கும். முதலீடு, பணம், பிஸ்னஸ், பிஸ்னஸுடைய ஃப்ளாப், பிஸ்னஸினுடைய ப்ளஸ்ஸு, பிஸ்னஸினுடைய மைனஸு, இதெல்லாம் வீட்டுக்குள்ளே பேசக்கூடிய தினமாக இன்றைய தினம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேர் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறது இல்லை, இவாளுக்கு சப்போர்ட் பண்ணுறதா, இவாளுக்கு சப்போர்ட் பண்ணுறதா, இவாளுக்கு சப்போர்ட் பண்ணுறதா, ஒன்றும் புரியல, பா பைத்தியம் தான் பிடிக்க மாட்டிருக்க அப்படின்னு யோசிக்கக்கூடிய தினமாக கூட சில நேரங்கள் இருக்கும். ஒரு பொருள் வாங்கினதுக்கப்புறம் திருப்பி இது ஏற்கனவே இருக்குது, ஏன் இது அது கெட்டு போயிடுது, அதை நான் அன்னைக்கே சொன்னேன்னா இல்லையா, வாங்குறது நல்ல பொருளாக வாங்கணும், சும்மா கம்மியாக இருக்கேன்னு சொல்லி வாங்கிட்டு இப்படியெல்லாம் பக்கத்தில் இருக்கிறவ உங்களை அட்வைஸ் பண்ணுவா. கரெக்டு தான், தெரியும் தான், இதெல்லாம் புரியறது தான் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிப்பேன். இன்றைய தினத்தில் கடகராசி என்பர்கள் சமயபுர மாரியம்மன் வழிபாடு, ஆயிரக்கண் உடையாள் சமயபுர மாரியம்மன் வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புதமான வழிபாடுங்க.
சிம்மராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு பாருங்களேன், சிம்மராசியில் இருக்கிறவ நிறைய யோசனைகள் இருந்துகிட்டே இருக்கும். இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே, சும்மாவாவது நடந்துட்டு இருப்பா. பல விஷயத்தை பற்றி பேசுவா. ஒரு முயற்சி எடுக்கலாம்னு தோன்றது. ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருப்பேன், நீங்கள் சொல்லக்கூடிய ஐடியாஸ் எல்லாம் சூப்பர் ஐடியாஸ், பிரமாதம் பிரமாதம். ஆனால் இப்போ அவளுக்கு புரியாது. கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி அன்னைக்கே அவ சொன்னா அப்படின்னு சொல்லாமல் அவள் ஐடியாஸ் சொல்லும்போது நான் அன்னைக்கே சொன்னேனா இல்லையா, இதைத்தான் சொன்னேன், <laughs> நடக்கலையே அப்படின்னு சொல்லி சில யோசனைகள்லாம் இருக்கும். சரி, கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுக்கே நமக்கு ஏன் இது அப்படிங்கிற தோன்ற அளவுக்கு வரும். கருத்தெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன். உங்களுடைய பாயிண்ட்ஸ் வந்து அந்த பாயிண்ட்ஸை கரெக்டாக எடுத்து வைக்கக்கூடிய தினம். அட்வொகேட்டுக்கு படிச்சுட்டு இருக்கிறோம், ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு படிச்சுட்டு இருக்கிறோம், மிகப்பெரிய நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய ஒரு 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 தொழில் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அருமையான வாய்ப்புகள் தேடி வரும். வழக்கு பிரச்சனை எல்லாத்தையும் பார்த்து சரி பண்ணக்கூடிய தினமாக இன்றைய தினம். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி ஏதாவது ஒரு விஷயத்தில் கையெழுத்து போடுறது, இன்றைக்கி முக்கியமான சப்ஜெக்ட்லாம் எடுத்து பேசுறது, மீட்டிங் வச்சுருக்கிறது, இதெல்லாம் சாதகமாக இருக்கும். யாராவது பற்றி கம்ப்ளைண்ட் உங்களுக்கு வந்ததுன்னா, ஏன் பிரச்சனையும் இங்கே பெரிய பிரச்சனை இருக்குது, இவா பிரச்சனை வேறு, இந்த பக்கத்தில் இருக்கிறவா, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் சின்ன விஷயத்துக்கு பெருசாக பேசினாலும் அப்படியே கொஞ்சம் அப்படியே டென்ஷன் ஆகுது. இன்றைய தினத்தில் சிம்மராசி அன்பர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் பெருமாள் வழிபாடு, உலகளந்த பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புதமான வழிபாடு. கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய தினம். பணவரவுகள் உண்டு, நல்லது நடக்கும். வயசானவங்களை கவனமாக பார்த்துக்கணும். சில விஷயங்கள்லாம் யோசித்து ரொம்ப அழகாக முயற்சி பண்ணுவேன். படிச்சுட்டு இருக்கிற குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றம், வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி ரொம்ப மன வருத்தப்பட்டு இருந்தவாறு அந்த வருத்தத்துலேருந்து மாறிடும். டக்குன்னு யாராவது ஒருத்தர் மூலமாக ஒரு நல்ல செய்திகள் இருக்கும். ரொம்ப அப்படியே சங்கடப்பட்டவா டக்குன்னு ஒரு டிங் அப்படின்னு சவுண்டு கேட்கும். எடுத்து பார்த்தா கிரெடிட்டட், அப்பா எப்படி கடவுள் காப்பாற்றினார்னு சந்தோஷப்படுவேன். அந்த மாதிரி இன்றைய தினத்தில் நல்ல செய்திகள்லாம் உண்டு. ஒரு புது ப்ராஜெக்ட் ஒன்று பேசுவா, நடந்தது, அதுக்கப்புறம் நான் பாரு பேச ஆரம்பிப்பேன், அந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆயிடுவேன்னு அந்த மாதிரி வால்யூம் பெருசான ஒரு விஷயங்கள்லாம் வரும். பட் அது கரெக்டாக முடியுமா? அது தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுடைய வேலையில் இருக்குது. கன்னிராசி அன்பர்களுக்கு ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஃபினான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, பொட்டிக் வச்சுட்டு இருக்கிறவங்க, ஹேர் டிசைனராக இருந்துட்டு இருக்கிறவங்க, மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, கேமராமேனாக இருந்துட்டு இருக்கிறவங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்க, நிறைய முயற்சி எடுத்து இரும்பு அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் விற்பனை பண்ணி ஹார்ட்வேர்ஸ் கடையெல்லாம் வச்சுட்டு இருக்கவங்க, அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான நாள். லேண்டு, தோட்டம், வீடு விற்கணும், இதெல்லாம் வச்சுட்டு இருக்கோம். நான் நிச்சயம் கைகூடி வரும். இன்றைய தினம் ரொம்ப சாதகமான பலன்கள் உண்டு. கன்னிராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் தன்வந்திரி பகவான் வழிபாடு ஆரோக்கியத்தை பெருக்கும் அற்புத வழிபாடு.
துளாராசி நண்பர்களே, இன்றைய தினத்தில் பலவிதமான யோசனை, அதாவது டிபெண்ட்ஸ் Horoscope, ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. ஜாதகத்தில் நல்ல தசை புத்தி எல்லாம் நடந்துருந்ததுன்னு வைங்களேன், இன்றைக்கி நீங்கள் எடுத்த காரியங்கள்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பிரயாணம் மட்டும் தவிர்த்துக்கணும், மற்றபடி எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய சமயோஜித யோசனை, அந்த ஐடியாஸ் எல்லாம் பார்த்தோம்னா அப்பா அப்பா ரூம் போட்டு யோசிச்சிருப்பாராட்டு இருக்கேன், அந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் எல்லாம் வரும். பிஸ்னஸ் ஐடியாஸ், ப்ராக்டிக்கலாக பணம் சம்மந்தமான விஷயங்கள், இதை எடுத்து இப்படி பண்ணி அப்படி பண்ணி, அதை காம்பவுண்டிங் ஒர்க்கெல்லாம் பயங்கரமாக பண்ணுவேன். இன்றைக்கி இந்த சோஷியல் மீடியாவில் இருப்பாங்க பாருங்கள், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு போட்டாங்கன்னா இன்ஸ்டாலாம் போட்டால் இன்ஃப்ளூயன்சருக்கெல்லாம் பயங்கரமான ரீச் இருக்கும். ஆச்சரியப்படுவாங்க, கண்டென்ட் இப்படி வச்சிரு, இப்படி எப்படி அப்பா அப்படிங்கிற மாதிரி துளாராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் உண்டு. ஜாதகத்தில் டைம் நன்னா இருந்தால், டைம் நன்னா இல்லை, தசாபுத்தியெல்லாம் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி போய் அப்படியே ஒரு ஓரத்தில் அப்படியே உட்காந்துப்பா, என்னாச்சு? ஒன்றும் இல்லை. என்ன ஒன்றும் இல்லை, என்ன ஒன்றும் இல்லைன்ட்டேன்ல அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி உட்காந்துன்னு இருப்பா நிறையா பேர். அது டிபெண்ட்ஸ் Horoscope னு வச்சுக்கோங்களேன். என்னுடைய பலன் அப்படி இன்றைய தினத்தில் துளாராசி என்பவர்களுக்கு இன்னைக்கு வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு, வேல் பூஜை, ரெண்டுமே சாதகமான பலன்கள் தரும். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு விருச்சிகத்தில் இன்னைக்கு அனுஷம் கேட்ட இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கு ஓஹோ ஆஹான்னு நல்ல பலன்கள் உண்டு. விசாகத்துக்கு உங்களை எப்படி சொன்னா தெரியுமாவா? எனக்கே மனசு தாங்களா, அப்போ உங்களுக்கு எப்படி இப்படி பா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிற அப்படி ஸ்க்ரூ அப்படியே ஏற்றுவா. எதை பற்றியும் டென்ஷன் ஆகாதீங்க. பெரிய வாய்ப்பு தர்றேன்னு சொல்லி சிறிய காசு கேட்டால் இந்த காசுக்காக பெரிய விஷயத்தை பேசுகிறாங்கன்னு அர்த்தம். ரொம்ப உங்ககிட்ட சிரித்து பேசுகிறா, மதிப்பு கொடுக்குற மாதிரி பேசுகிறா, எதுக்காக நேற்று இல்லாமல் இன்றைக்கி இப்படி பேசுகிறாள்னு யோசிங்க. சின்ன சின்ன விஷயத்தில் யோசித்து செயல்படுங்கோ, நல்லது. யதார்த்தமாக இருக்க வேண்டாம், அதை மட்டும் மனசில் வச்சுட்டா போதும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், அவசியம் அனாவசியம் பார்த்து பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கும். விருச்சிகராசி என்பதற்கு கோவப்படாதீங்க. பி எ விட்னஸ், எல்லாம் பேசுறது சொல்கிறது எல்லா காரியத்தையும் கவனிங்க. நேற்றுக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு பிரித்து பார்த்து பாருங்க, அவங்களுடைய எது உண்மை எது பொய்ன்னு தெரியும். ஒரு சந்தேக விஷயம் மனசில் இருந்துகிட்டே இருக்குது, அது கொஞ்ச நாளில் ஊர்ஜிதமாகும். அதே சமயத்தில் திடீர் சொந்த பந்தங்கள்லாம் வந்து பழகிறா, எதுக்காக என்னத்துக்காக அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. விருச்சிகராசி என்பவர்கள் இன்றைய தினத்தில் முருகப்பெருமான் வழிபாடு இன்றைய தினத்துக்கு உண்டான வழிபாடு. தனுசு ராசி நேயர்களுக்கு விரயங்கள் உண்டுங்க. மத்தியானத்துக்கு மேலே நிறைய விரயம் உண்டு. காலையில் எந்த காரியமாக இருந்தாலும் பண்ணிக்கிறது நல்லது. இன்றைக்கி மருத்துவரை போய் பார்க்குறது, அதே சமயம் மாத்திரை வாங்குறது, அதே சமயத்தில் ஸ்கேன் எடுக்கிறது, ரிப்போர்ட்லாம் வர்றது, சில பிரச்சனைகள்லாம் இருந்து அதை பேசுறது, இதுக்கெல்லாம் இன்றைய தினம் காலை நேரம் சிறப்பு. மத்தியான நேரம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி ஃபேமிலியோட எங்கேயாவது என்டர்டெயின் போயிட்டு வர்றது நல்ல பலன். கொஞ்சம் விரயமானாலும் அது ஒரு ஒரு சாதகமான விரயம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பண்ணிக்கிறது நல்லது. இன்றைக்கி என்ன ஹோட்டலுக்கு போனால் ஐயோ 2000 ரூபா வந்திருக்கேன், 1500 ரூபா இது இருந்ததுன்னா 5 நாளைக்கு பா, இந்த மாதிரி விரயமாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த உடம்பு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒத்த தலைவலி, நீர் சம்பந்தமாக இருமல், தும்மல், இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். தனுசு ராசி நேயர்கள் யாராவது பரப்பி விட்டுடுவா, அதனால் கவனமாக இருக்கணும். பரப்பியெல்லாம் விடமாட்டா. நீங்கள் அந்த மாதிரி போய் காரில் போய் கண்ணாடியெல்லாம் போட்டுட்டு ஏசியெல்லாம் போட்டு உட்காந்துருந்தெல்லாம் அவளுக்கு இருக்க உங்களுக்கும் வரும். அதனால் கவனம் என்பது தேவை. தனுசு ராசி என்பர்கள் தற்காப்புகளை கற்றுக்கிறது, கலாரி கற்றுக்கிறது, அதெல்லாம் கற்றுக் கொடுத்துன்னு இருக்கா கற்றுக்கிறவாளுக்கு நல்லா இருக்குது. தனுசு ராசி என்பவர்களுக்கு விரயம் உண்டு, சுப விரயமாக பண்ணிக்கோங்க. இந்த தினத்தில் குரு வழிபாடு தான் உங்களுக்கு பலமான வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் சாதகம் உண்டு. பெரிய ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. மிகப்பெரிய நபர்கள் சந்திக்கிறது, சப்ஜெக்டான பர்சனை சந்திக்கிறது, அதுதான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா சில பேர் பேசுவா, காரியம் இருக்காது. அந்த இடத்துல அந்த அந்த இது எங்கிட்ட தான் வந்து டைரெக்டாக அந்த நபர் எனக்கு தெரியும். இப்போ விற்கிறா, அது பேசினா அது முடிச்சிடலாம். அப்புறம் சப்ஜெக்ட்டுன்னு உள்ளே போகும்போது ஆக்சுவலி எனக்கு ஃப்ரெண்டு இல்லை, என்னோடய ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சவர், அவருடைய சித்தப்பா பையன் தான் அவர், அவரோட ஃப்ரெண்டு அவர் அப்படின்னுவா. அதனால் இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் முந்தியெல்லாம் இருந்துட்டு இப்போ அப்படி இல்லை. டைரெக்டாக உங்களுக்குன்னு ஒரு சப்ஜெக்ட் வரும், அதை அந்த எடுத்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா சக்ஸஸ் ஆகிடும். அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கவங்க, டிரான்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக், ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க, ஏர்ஃபோர்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க, பைலட்டாக படிச்சுட்டு இருக்கிறவங்க, பைலட்டுக்காக படிச்சுட்டு இருக்கிறவா, நேவியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான ஒரு இருக்கும். மரைன் இன்ஜினியராக இருக்கிறவங்க, படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் உண்டு. அதே சமயத்தில் முக்கியமான அரசு துறை டிபார்ட்மெண்ட்லாம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு சாதகம் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு சாதகம் உண்டு. அதனால் ஏதாவது ஒரு தடங்கலானா கூட பின்னாடி நம்மளுக்கு நல்லது நடக்க போகிறதுன்ற மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. மகர ராசிக்கு இன்னைக்கு மலை கோயில் வழிபாடு வெற்றி வழிபாடு. கும்பராசி நண்பர்களே, கும்பத்துக்கு இன்னைக்கு நல்ல முயற்சிகள் பலன்களை தரும். அப்பா அம்மா ஏதாவது சொல்கிற வேண்டாம், நோ. அப்பா அம்மா எப்போ பார்த்தாலும் no no no, why no, எனக்கு புரியவே இல்லை, என்னோட வளர்ச்சிக்கு தடையே வாதான் நினைக்கிறேன்ல அப்படின்னு சொல்லுவேன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறா. மனைவியாக இருந்தாலும் சரி, கணவராக இருந்தாலும் சரி, அண்ணா தம்பி தங்க யாராக இருந்தாலும் தேர் கைடிங் you. உங்களுடைய வளர்ச்சி பொறாமல் இல்லை, உங்களுடைய முயற்சியிலே ஏதேனும் தப்பு இருக்குமோ அப்படின்ற ஒரு விஷயம் தான், வேற ஒன்றும் கிடையாது. பார்த்துன்னு சொல்கிறது, வெளியில் போகும்போது பார்த்துன்னு சொல்லும்போது அப்போது எனக்கு எதாவது ஆயிரும்னு நினைக்கிறியா அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. பார்த்துன்னு சொல்கிறது நல்லதுக்காக தான். அதனால் நல்ல விஷயங்கள் சொல்லும்போது இந்த வெல் விஷஸை கூடவே வச்சுக்கோங்க, அது ரொம்ப முக்கியமானது. கும்பராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் நல்ல நாளாக இருக்குது. அனுகூல்யம் தரக்கூடியதாக இருக்கும். பண வரவுகள் உண்டு. ரொம்ப வயசானவங்களை கவனமாக பார்த்துக்கணும். சின்ன சின்ன விஷயங்களை டென்ஷன் ஆகக்கூடாது. அதேமாதிரி நம்மளுடைய குணாதிசயங்கள் டப்புன வாட்டை வெளிக்காமிச்சிட்டோம்னா நாளைக்கு அவங்க எப்பவுமே நம்ம கூட ட்ராவல் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்றைய தினத்தில் பணம் சம்பந்தமானது சில பேர் ஜோப்லேருந்து அப்படியே கட்டாக வெளியில் எடுப்பா. எவ்வளோ உங்களுக்கு கொடுக்கணும் சார்? 1500 அப்படி எண்ணி 10,000லேருந்து 1500 ரூபா பா அப்படின்னு திருஷ்டி பற்றக்கூடாது. கவனமாக இருக்கணும். அந்த தெரியாத நபர்களை வீட்டில் விட்டுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. ரெண்டு பேர்த்த பழக்கப்படுத்தி விட்டா அவள் ரெண்டு பேர் பேசிட்டு இருப்பா, உங்களை விட்டுடுவா. பிஸ்னஸ் அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பா. என்கிட்ட ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை நான் தான் சரி ரைட் அப்படியெல்லாம் சில விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கும். அதனால் கும்பராசி என்பர்கள் பிஸ்னஸ், ஃபேமிலி, பணம் எல்லாத்துலேயும் கவனம் தேவை. இன்றைய தினத்தில் அனுகூல்யமும் உண்டு. இன்றைய தினம் வழிபடக்கூடிய தெய்வம் தத்தாத்திரேயர் வழிபாடு, குரு பகவான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நேயர்களே, மீனராசிக்கு இன்றைய தினத்தில் நல்ல நாள். 4-5 நாளாக டென்ஷன் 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 டென்ஷன், ஒரே டென்ஷன். இப்போ பரவாயில்ல, இப்போ பரவாயில்ல சார். நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். கொஞ்சம் நஞ்சத்து பிரச்சனையா, 1 2 இருந்தால் பரவாயில்ல, ஓராயிரம் விஷயம் இருந்தால் நான் என்ன பண்ணுவேன்? இப்போ பரவாயில்ல சார், ஒரு 2-3 நாள் இருந்த விஷயத்துக்கு இப்போ ரிலாக்ஸ்டாக இருக்குது மைண்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். இருந்தாலும் ஃபேமிலியில் பேச்சுவார்த்தையில் கவனம் தேவை, வெளியில் இருக்கிற வாட்டை பேசுகிற வாட்டை கவனம் தேவை, பண விஷயத்தில் கவனம் தேவை. கொஞ்சம் கேர் எடுத்து போனால் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சிவ வழிபாடு, மகத்துவமான வழிபாடு. 12 ராசிக்குண்டான விசேஷ பலாபலன் பார்த்தாச்சு. அடுத்தது ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அதாவது நிறையா பேர் இந்த பண விஷயங்களில் ரொம்ப மன சங்கடப்பட்டு இருப்போம். பண வரவுகள் முந்தியெல்லாம் நன்னா வந்துட்டு இருந்தது, இடையில மட்டும் என்னமோ தெரில சார், டக்குன்னு ஸ்டாப் ஆகிடுச்சு. ஒரு ஏதோ ஒரு திருஷ்டி இருக்குமோ, ஒருவேளை இப்படி இருக்குமோ, ஒருவேளை அப்படி இருக்குமோ அப்படிங்கிற எண்ணங்கள். திருஷ்டியில் பல வகை இருக்கு இல்லையா, உங்களுக்கு தெரியும். கிரக திருஷ்டி, கிரக திருஷ்டி, அதாவது வீடு சம்பந்தமான திருஷ்டி, தேக திருஷ்டி, உடம்பு சம்பந்தமான. அடுத்தது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் பணம், பணத்துக்கு பார்த்த திருஷ்டி, வாகன திருஷ்டி எல்லாம் இருக்கும். இப்படி ஒவ்வொன்றா பிரிச்சுக்கலாம். இன்றைக்கி இந்த பண சம்பந்தமான திருஷ்டியெல்லாம் போகிறதுக்கும் பண வரவுகள் அப்படி ஸ்டக்காகி திருப்பி வருமானம் வரத்துக்கு உண்டான சப்ஜெக்ட் எடுத்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 11 காசு வச்சுக்கோங்க. இப்போ வந்து பிரம்ம முகூர்த்த வழிபாடுன்னு சொல்லலாம். இல்லைன்னா காத்தால ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு இந்த வழிபாடு பண்ணலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு 11 காசு வச்சுக்கோங்க. ஒரு குங்கும தண்ணி இல்லைன்னா மஞ்சள் தண்ணி அப்படி எடுத்து அந்த காசில் அப்படி லேசாக புரோக்ஷணம் பண்ணிட்டு விளக்கினுடைய பாதத்தில் இல்லை மகாலட்சுமியினுடைய பாதத்தில் மகாலட்சுமி நமக, மகாலட்சுமி நமக, மகாலட்சுமியுடைய அஷ்டகம் தெரிஞ்சது. நமஸ்தேஸ்து மகாமாயி ஸ்ரீபீட்டேஸ்வர பூஜிதே சங்கு சக்கரகதாஸ்ய மகாலட்சுமி நமோஸ்துதேன்னு மகாலட்சுமி அஷ்டகம் தெரிஞ்சால் மகாலட்சுமி அஷ்டகம், லலிதா சகஸ்ரநாமம் தெரிஞ்சால் லலிதா சகஸ்ரநாமம். இப்படி அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷம். அப்படி பாதத்தில் போட்டு காசு பணம் எல்லாம் ஐஸ்வர்யமெல்லாம் நீங்கள் எனக்கு தந்தது, உங்ககிட்ட இருந்தால் எனக்கு வந்தது, நீங்கள் தான் எனக்கு தந்தது, அதனால் நிலைத்து இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி தீபாரணை காமிச்சு நமஸ்காரம் பண்ணி 2 திராட்சை நைவேத்தியம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. டெய்லி இந்த மாதிரி பண்ணுங்க. அந்த காசு மேலே இருக்கிற குங்குமத்தை நெத்தியில் இட்டுக்கோங்க. மஞ்சளோ குங்குமம் இருந்தால் நெத்தியில் இட்டுண்டு அந்த நாளை தொடங்கி பாருங்கள். உங்களுக்கு பண வரவுகள் குவியும், பண திருஷ்டி போகும், நிறையா முன்னேற்றங்கள் இருக்கும். இது டெய்லி காலையில் பண்ணும். இது இத்தனை நாள் அத்தனை நாள்ன்ட்டு இல்லை, இந்த முயற்சி பண்ணி பாருங்கள், நல்ல பலன்கள் கூடி வரும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் Magesh Iyer. நிறைய பேர் அந்த டேட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பிரயாணத்தை பற்றி, யாத்திரையை பற்றி கேட்குறது. பிஃபோர் the date, அதாவது அந்த அந்த இப்போ ஃப்ளைட் சார்ஜஸ் எல்லாம் ஜாஸ்தி ஆகிடும். சீக்கிரமே புக் பண்ணிட்டேன்னா ஃப்ளைட் சார்ஜஸ் எல்லாம் கரெக்டான இது இருக்கும். ஏன்னா நீங்கள் நம்ம ஒரு பே பண்ணி அதுக்கப்புறம் இந்த ஃப்ளைட் சார்ஜஸ்க்கு எக்ஸ்ட்ரா வந்து நம்ம பே பண்ண வேண்டியிருக்கும். இதெல்லாம் இருக்குது இல்லையா? அதனால் இந்த காஷி யாத்திரை நீங்கள் புக் பண்ணணும்னு நினைக்கிறவா இப்போவே அதை பதிவு பண்ணி அந்த நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. நன்றி, நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிஷராமா Magesh Iyer.